ஆண்டவருடைய பிரசன்னம் அங்கே இருந்தது, தேவனுடைய வார்த்தை வெளிப்பட்டது. ஒரு 5 minutes we are going to really spend some time with each other. ஒரு பிரசங்கம் கேட்டோம், பாட்டு பாடணும், ஜெபம் பண்ணோம் அப்படின்னு நிறுத்திடாம இன்னைக்கு பேசப்பட்ட வார்த்தைகள் வந்து ப்ராக்டிக்கல் லைஃப். நம்ம வந்து நிறைய வேளையில சந்தோஷமா இருங்கன்னு கண்ணை மூடிட்டு பாட்டு பாடிட்டு போயிடுவோம். பட் வந்து நம்முடைய குடும்பத்தோட, நம்முடைய மனைவியோட, கர்த்தர் நம்ம கொடுத்த பிள்ளையோட நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கு நாம் வந்து என்ன செய்ய போகிறோம், அது ரொம்ப முக்கியம். அதனால இவ்வளோ நேரம் பாடணும், ஜெபம் பண்ணோம். பட் ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக ஒருத்தர் ஒருத்தர் ஃபேஸ் பண்ணி நிற்க போகிறோம். இல்லைங்க? Okay, stand facing each other. இப்போ அவங்களுடைய ரெண்டு கையும் பிடிக்கணும். பிடிச்சிக்கங்க. Very good, it looks so nice, wonderful. என்னையே பார்க்காதீங்க, என்ன எதுக்கு திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? ஃப்ரண்ட்ல ஒரு மனைவி இருக்கு, கணவன் இருக்காரு, என்னையே திரும்பி திரும்பி பார்க்க. ஸோ ரெண்டு பேரும் கை பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஒருத்தரோட ஒருத்தர் பேச போகிறோம். ஏன்னா பக்கமாக இருந்து பேசுனீங்கன்னா பக்கத்தில் உங்களுக்கு கேட்காது, தூரமாக இருந்தீங்கன்னா பக்கத்தில் உங்களுக்கு கேட்டுரும். அதனால பக்கமாக வந்து ஒரு படி கொஞ்சம் முன்னாடி வாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் இங்கே வர சொல்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்கத்துல ஒரு படி, உங்க ஒய்ஃப் பக்கத்துல, உங்க ஹஸ்பண்ட் பக்கத்துல ஒரு ஸ்டெப் பக்கத்துல வாங்க. எவ்வளவு க்ளோஸா வந்தாலும் தப்பு இல்லை. பக்கத்துல நின்று you have to ask your husband, ask your wife, have I made you happy? உன்னை நான் சந்தோஷம் முடிச்சிடுறேன், அதுக்கம்மா கேளுங்க, இப்பவே கேட்டுறாதீங்க. உன்னை நான் சந்தோஷமா வச்சிருக்கேனா அப்படின்னு கேளுங்க. உன்னை சந்தோஷப்படுத்துறேனா அப்படின்னு கேளுங்க. சரி நில்லுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ரெண்டாவது கேள்வி, நான் உன்னை சந்தோஷப்படுத்துறதுக்கு நான் என்ன செய்யணும், என்ன நீ எதிர்பார்க்கிற, நான் என்ன உனக்கு செய்யணும்னு எனக்கு சொல்லு. யாரும் இப்ப இந்த நேரம் கண்ணை மூடி ஜெபம்லாம் பண்ணக்கூடாது. ஃபுல் தியானத்துல போயிடாதீங்க, செவுத்தை பார்க்காதீங்க, செவுத்துல இருக்க வசனத்தெல்லாம் படிக்கக்கூடாது, பக்கத்து கப்பல் என்ன பண்றாங்கன்னு எட்டி பார்க்கக்கூடாது. அது வந்து இப்போ அது அந்த டைம் கிடையாது. So I want you to just focus on your wife, on your husband, அவ்வளோதான். ஸ்விசன் எங்கே ஓடுற? இங்கே போ, ஒய்ஃப்ட்ட போ. ஓகே, ஸோ ரெண்டு பேரும் கைப்பிடிச்சு ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து ரெண்டு கேள்வி. முதலாவது, நான் உன்னை சந்தோஷப்படுத்தியிருக்கேனா? அம்மா, நான் உன்னை சந்தோஷப்படுத்தியிருக்கேனா? எங்க நான் உங்களை சந்தோஷப்படுத்தியிருக்கேனான்னு கேள்வி. ரெண்டாவது, உங்களை நான் சந்தோஷப்படுத்துறதுக்கு நான் என்ன செய்யணும்? இங்க பாருங்க, சும்மா நான் வந்து விளையாட்டுக்கு சொல்ல, சிரிப்புக்கு சொல்ல, உண்மையாவே இன்றைக்கு ரொம்ப இது தேவை. நல்லா கவனிங்க, ரொம்ப தேவை இது. அதாவது பாஸ்டர் மைக்கேல் பேசின மாதிரி அவங்களுக்கு என்ன குறை, நான் வாங்கி போட்டேன், அதை கொடுத்துட்டேன், இதை கொடுத்துட்டேன். ஆனால் நிறைய பேருக்கு நிறைய காயங்கள் இருக்கு. அவங்க நிறைய லிஸ்ட் பண்ணாங்க இல்லையா? உங்க ஒய்ஃபுக்கு என்ன வேணும்னு தெரியாமலே நீங்க வந்து நீங்களா ஒரு லிஸ்ட்டை போட்டு அதை நீ எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி இல்லை. What do you want me to do for you? உனக்கு நான் என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறேன். ஸோ அதை எல்லாருமே ஒரு 2 to 3 minutes ஒருத்தரோட ஒருத்தர் நல்ல மனம் விட்டு பேசுங்க. பேசிட்டு அதுக்கப்புறமா எல்லாம் அவங்க மனசை விட்டு பேசினதுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் ஒருத்தர்ட்ட ஒருத்தர் ப்ராமிஸ் பண்ணுங்க. You know what, I'm gonna try to make you happy. உன்னை நான் இன்னிலிருந்து நான் சந்தோஷப்படுத்த நான் என்னால் என்ன முடியுமோ நான் செய்கிறேன். I will do this for you அப்படின்னு ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேர் சேர்ந்து நம்ம கடைசியில் ஜெபம் பண்ண போகிறோம். சரியா? செய்யலாமா? Let's do it. Come on.
Thank you Jesus. Hallelujah. சில பேர் அப்படியே மெய் மறந்து பேசிட்டே இருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். See, this is what we need. நிறைய பேர்ல நம்ம இந்தியன் கல்ச்சர் கஸ்டம்ல கூட கணவனோட பேசுறது, மனைவியோட பேசுறதுலாம் நிறைய பேர் கூச்சமா நினைக்கிறாங்க. அது it's very wrong. பக்கத்துல நிக்கிறது ஒரு கூச்சமா, கைப்பிடிக்கிறது கூச்சமா? நோ, அப்படி that's not the way we should be. Should be very happy. சந்தோஷமா இருக்கிறதுல நம்ம பாவமா நினைக்கக்கூடாது. We should be very happy. அதுதான் ஆண்டவருக்கு ரொம்ப பிரியம். சந்தோஷம் என்பது ஆவியின் கனி. ஆவியின் கனியோ அன்பு. அதனால் சந்தோஷமா இருக்க தப்பே கிடையாது. அதனால மகிழ்ந்திருக்க கர்த்தர் கிருபை தருவாராக. கர்த்தர் கொடுத்த நல்ல செஷனுக்கு ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்றேன்.